தன்னை பத்தி தப்பா பேசினவங்களுக்கு நடிகை Vani Bhojan இப்போ செம்மையா பதிலடி கொடுத்திருக்காங்க. சன் டிவில ஒளிபரப்பான தெய்வமகள் சீரியலை நடிச்சு பிரபலமானவங்க தான் Vani Bhojan. இந்த சீரியல்ல இவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருந்தது. இந்த சீரியல்ல ரசிகர்கள் இவங்களுக்கு கொடுத்த வரவேற்பு இவங்களை சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு கொண்டு சேர்த்து இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓமை கடவுளே படம் மூலமா நடிகையா வெள்ளித்திரையில அறிமுகமான Vani Bhojan அவர்கள் ராமை ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் மிரள் அஞ்சாமை அப்படின்னு தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. விக்ரமுக்கு ஜோடியா மகான் படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த சீன் எல்லாமே டைரக்டர் கட் பண்ணிட்டதால ரசிகர்கள் சோகத்துல இருந்தாங்க. இந்த நிலையில இவங்க ரீசெண்டா கொடுத்த பேட்டி ஒண்ணுத்துல என்னை பத்தி தப்பா கமெண்ட் வரும்போது சில நேரம் ஆத்திரமா வரும், என்னவோ என் கூட இருந்தே பார்த்தவங்க மாதிரி பேசுவாங்க, அதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், ஆனா அதையெல்லாம் கடந்து வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. எழுதுறியா எழுதிக்கோ, பேசுறியா பேசிக்கோ அப்படிங்கிற மாதிரி நான் ஹாப்பியா தான் இருக்கேன் அப்படின்னு Vani Bhojan செம்மையான பதிலடி கொடுத்திருக்காங்க. இது மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz ஃபாலோ பண்ணிக்கோங்க.